அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி இருக்குது. இது வந்து வாக்கியத்து பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும் இந்த வாட்டி ஒரே நாளில் வரங்காட்டி எந்த விதமான குழப்பமும் நமக்கு இல்லை. ஆக இந்த குரு பெயர்ச்சி வந்து நமக்கு எப்படி இருக்குது, குரு பெயர்ச்சி எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறார் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய குரு பெயர்ச்சி ஆகப்பட்டவர் என்ன மாற்றம் கொடுப்பார்? மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள், இந்த குரு பெயர்ச்சி பலன் குரு மாறினதை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறது இதோ நாம் பார்க்க போகிறோம்.
Rishabam,
ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே குரு உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். அதாவது குரு இருக்கும் இடம் பால் அப்படின்னு சொல்லுவா. என்ன சார் சொல்கிறேன், இத்தனை வருஷமாக கழிஞ்சு இப்போ தான் எனக்கு நன்னா நடந்திருக்கு, இனிமேலும் இப்படி எப்படி எப்படி அப்படின்னு எத்தனை தடவை வேணாலும் எப்படி எப்படின்னு கேட்டுட்டு இருப்பேன். ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ தான் உங்களுக்கு டைம் நன்னா இருந்துட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் குரு வேற வரார். ஃபஸ்ட்டு ஆறு மாதம் சிரமமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஆறு மாதம் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் என்ன மைண்ட் வாய்ஸ் சொல்கிறேன்னு தெரியும், பழகிரும் தானே சொல்கிறேன். அப்படி கிடையாது, உண்மையாகவே நன்னா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஃபஸ்ட்டு ஆறு மாதம் என்ன ஏதுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறதுல ஒரு சில ஒரு கஷ்டமாக இருந்திருக்கும். ஃபுல் மேனேஜ்மெண்ட் உங்ககிட்ட கொடுத்துருவா. அதே சமயத்தில் முழு காரியங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சூப்பர்வைசரானவா மேனேஜர் ஆயிடுவா, மேனேஜர் ஆயிடுவா, ஜென்ரல் மேனேஜரா ஜென்ரல் மேனேஜராக அடுத்த நிலைக்கு நிறையா போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷத்தில் நிறைய ஆன்மீக ட்ரிப்லாம் போவேன், மிகப்பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒபிசிட்டி சம்மந்தமாக, தைராய்டு சம்மந்தமான ப்ராப்ளம் இருக்கிறவா சற்று கவனம் என்பது தேவை. சின்ன சின்ன விஷயங்களில் கோவித்து கொள்ளக்கூடாது. சில நேரங்களில் பார்த்துட்டோம்னா யாராவது ஏதாவது சொன்னால் டப்புன்னு கோபம் வந்துடும். மாற்றங்களுக்கு உண்டான அற்புதமான வருடமாக இந்த மா வருடம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் அவா சொன்னால் இவா சொன்னான்னு டக்குன்னு மாறிடப்படாது. ஒன்றுக்கு நூறு முறை அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் மாற்றங்கள் நீங்கள் பண்ணலைன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இரண்டாவது குழந்தை வரம் எதிர்பார்த்தவாளுக்கு அற்புதமான காலமாக இருந்திருக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவா சொந்த வீடு, சொந்த வீடு இருக்கிறவா வீடை வாடகைக்கு விடுற அளவுக்கு பணவரவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பிரயாணத்துக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆன்சைட் உத்தியோகமெல்லாம் எதிர்பார்த்தவாளுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். யாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன், இவாளுக்கா இவாளுக்கா, புரிஞ்சது இல்லையா? நிறைய அப்படி யோசிப்பேன். அதனாலும் பரவாயில்ல, ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணுவோம், கோவிச்சுட்டாலும் ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்டோம் அப்படின்னு எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் கொஞ்சம் சிரமமாக இருந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக அழகாக நகர்த்தி கொண்டு போயிடுவேன். சின்ன சின்ன முயற்சிகள்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குரு அருமையான சில விஷயங்களை உங்களுக்கு உணர்த்துவர். யாராவது ஃப்ரெண்டு கூட சேர்ந்து போப்பேல் டப்புன்னு பார்த்தா இந்த பிரசித்தி பெற்ற கோயில் பாரு, எனக்கு கிடைச்ச வரம், பிரசாதம் கொடுக்குறாரு, அதாவது காசு கட்டினது அவா, பிரசாதம் எனக்கு வந்து கொடுத்து அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலங்கள் இருந்து கொண்டிருக்கும். அதே சமயத்தில் குழந்தைகள் உங்களை பார்த்தா ஈர்ப்பவ. சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் மற்றவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். பிஸ்னஸ் ரொம்ப ஐடியாஸ் எல்லாம் சொன்னேன்னா அது மற்றவாளுக்கு ரொம்பவுமே ஒரு திருப்திகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. ரிஷப ராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன முயற்சிகள் ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே இருந்துட்டு இருக்கும். அதெல்லாம் பார்த்து பழகிட்டு வீடு கட்டினது, இடம் வாங்கினது, புதுசாக மாறினது, லோன் எப்படி சார் கட்டிடுவேனா எப்படிங்கிற கொஸ்டினே வேண்டாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டிடுவேன். புது வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள், பழசை கொடுத்து புதுசு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருந்துருக்கு. காஸ்மெட்டிக் சம்மந்தமாக ஹேர் டிசைனராக இருந்திருக்கோம், மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மாலில் கடை வச்சுட்டு இருக்காங்க, வண்டி ஷோரூம் வச்சுட்டு இருக்கவங்க, டைல்ஸ் சம்மந்தமாக வீடு கட்டுறவா, அதே மாதிரி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். வெள்ளி சம்பந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கவா, நகைக்கடையில் வெள்ளி கடையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்ஜினியராக இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சில முயற்சிகள் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். விடாமுயற்சி வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். சில வேண்டுதல்கள்லாம் மனசில் வச்சுட்டு இருப்பேன், இந்த வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். குலதெய்வம் தெரியாதவாளுக்கு குலதெய்வம் தெரிய வரும். இஷ்ட தெய்வத்தின் மேலே ஆர்வங்கள் வரும். பிரசித்தி பெற்ற மலை கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மனசில் நினச்சது கனவுகள்லாம் பலிதமாகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே இவர் சரியில்லைன்னு மனசில் போடும், அது அப்படியே சார் நீங்கள் சொன்ன மாதிரியே இருந்தது, நீங்கள் நினச்ச மாதிரியே இருந்ததுங்கிற மாதிரி சில எண்ணங்கள்லாம் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், மாற்றம் மாற்றம் மாற்றம். இந்த மாற்றத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அவ்வளோ மாற்றங்கள் இருக்கே சார், என்ன சார் இது, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா சார் அப்படின்னு கேட்டால் இம்ப்ரூவ்மெண்ட்டு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நல்ல முயற்சிக்கு மிகப்பெரிய பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். சில பேர்கிட்ட பணம் கொடுக்குற, ஒரு ரூபா கொடுத்தா லட்ச ரூபா கொடுக்குறங்கும் போது அதில் கவனமாக இருக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ரூபாயும் பிடுங்கிட்டு போயிடுவோம். அதனால் பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. அதிகமாக ஆசைப்படாதுன்னு கூடாதுன்னு பெரு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மைதான். நியாயமாக தர்மமாக என்ன இருக்கோ அது நிலைச்சா போதும். தெய்வீக வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாடு மேலும் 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 உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி நண்பர்களே.